ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இறால் ஃப்ரை பண்ணாலே ரொம்ப டைம் அதிகமாக எடுக்குதா? டைம் கன்சியூமிங் அதிகமாக இருக்கிறத கம்மி பண்ணிவிட்டு எப்படி ஈஸியாக இன்ஸ்டண்ட்டான செய்கிறேன்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு பெரிய வெங்காயம், அரை தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ண இறால் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சு கருவேப்பிலை பொரிஞ்சு வெங்காயம் வதக்கி தக்காளி வதக்கி செய்கிறதுக்கே ஒரு 15 மினிட்ஸ் ஆகும். இன்றைக்கி நம்ம எதுவுமே வதக்க போகிறதுல எல்லாத்தையும் ஒன்றா ஆட் பண்ணி செய்ய போகிறோம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் இறால் கழுவி வச்சுருக்க இறால் ஆட் பண்ணிக்கோங்க, தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க, பச்சை மிளகாய் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எண்ணெய் காஞ்சி கடுகு பொரிஞ்சு இந்த டைம் ரொம்ப கன்சியூம் ஆகிட்ருக்கோம். அதனால் இன்ஸ்டண்ட்டாக இந்த மாதிரி செய்யலாம். இதுக்கு வந்து சோம்பேறி இறால்னும் சொல்லலாம், இன்ஸ்டன்ட் இறால் ஃப்ரைனும் சொல்லலாம். ஆனால் டைம் கன்சியூமிங் ரொம்பவும் கம்மி. இதில் வந்து என்னென்ன மசாலா ஆட் பண்ண போகிறோன்னா, ஒரு சிட்டிகை வந்து மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள். இதில் ஹோல் ஸ்பைசஸ் நான் எதுவுமே ஆட் பண்ணலை, எந்த ஒரு கரம் மசாலாவும் ஆட் பண்ணலை. இதோட டேஸ்ட்டு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விடவே வேறு லெவலில் இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிட்டு இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இது மேரினேட் பண்ணணும் ஊறணும்லாம் அவசியம் இல்லை. ஏன்னா இது வந்து இன்ஸ்டன்ட் இறால் ஃப்ரை ரெசிபி தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். நீங்கள் உங்களுக்கு டைம் இருக்குன்னா நீங்கள் மேரினேட் பண்ணி கூட பண்ணலாம். நம்ம இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறதுக்கு மேரினேட் பண்ண தேவையில்லை. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு ஆயிலும் வந்து ஊற்றி இன்னொரு வாட்டி ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பில் வச்சிடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ஒரு வாட்டியாச்சும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் இப்போ ரெண்டு அடுப்பு இருக்கவங்களுக்கு ஒரு அடுப்பில் வந்து ரெண்டு அடுப்புலேயும் வேலை இருக்குன்னா நீங்கள் வந்து அது வேகிறதுக்காட்டி நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு பொருளை இறக்குனதுமே அடுத்து இதை வச்சு செஞ்சிடலாம். இப்போ அடுப்பில் வச்சாச்சு. அந்த மாதிரி தான் எனக்கு ஒரு அடுப்பில் வந்து ரைஸும் ஒரு அடுப்பில் மீன் ஃப்ரையும் பண்ணிகிட்டு இருந்தேன். டைம் ஆகுதுன்ட்டு டக்கு டக்குன்னு இதை ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ரைஸ் இறக்குனதுமே இதை போட்டு ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம் ஒரு 1 மினிட்க்கு. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக விட்டுடலாம். ஸோ நமக்கு அந்த வதக்குற டைமிங் வந்து கன்சூம் ஆகும். உங்களுக்கு 20 to 25 மினிட்ஸில் இறால் ஃப்ரை வந்து ரெடி ஆகிடும். இப்போ ஒரு 1 மினிட் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் அந்த ஃப்ரெஷ்ஷாக எல்லாத்தையும் வந்து இறாலோட ஆட் பண்ணும்போது டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். அதோட அந்த ஜூஸ் எல்லாம் வந்து இறாலோட மிக்ஸ் ஆகி ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் ஒரு 1.5 கிளாஸ்க்கு வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா இறால் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் ஊற்றிட்டு ஃப்ளேம் ஹையில் வச்சுட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். கண்டிப்பாக ஒரு முறையாச்சும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இப்போ கொதி வருது, நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். கொதி வந்ததுமே அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் பச்சை வாசனை போனதுமே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணி நல்லா சுண்டிருக்கு. இப்போ கலரி விட்டுக்கலாம்.
கலரி விட்டு திரும்பவும் வந்து நம்ம அடுப்பை மூடி வச்சிடலாம். ஏன்னா இறால் வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். வேகாமலேயும் நம்ம சாப்பிட முடியாது, ஃபுட் பாய்சன் ஆகிடும். ஸோ நல்லா கலரி விட்டு இன்னொரு வாட்டி அடுப்பை வந்து தட்டு போட்டு மூடி வச்சிடலாம் கடாயை. இப்போ ஒரு 2 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்து தண்ணி நல்லா சுண்டு இருக்குது, இறாவும் வேக ஆரம்பிச்சிருக்கு. உங்களுக்கு கிரேவியாக வேணும்னா இந்த பதத்துலேயே நீங்கள் இறக்கிடலாம். நமக்கு ஃப்ரை நல்லா வந்து வர வரன்னு வேணும்னா நல்லா நம்ம வதக்கணும். அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு வதக்குங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் friends.
Bye bye.
See you bye my next video.
You.